Praise the Lord. உங்கள் யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். மீண்டுமாக இந்த காலை வேளையிலே ஆசீர்வாத மன்னா தேவனுடைய வார்த்தையின் மூலமாக உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராக நம்முடைய வாழ்க்கையை ஒப்புக் கொடுப்போம். எல்லா சூழ்நிலையும் அவர் மாற்றி அமைப்பார். இது இதுவரைக்கும் காணப்படுகிற எல்லா போராட்டங்களையும் கர்த்தர் மாற்றுவார். சோர்ந்து போகாதிருங்கள். தேவனிடத்தில் நம்பிக்கையோடு காணப்படுங்கள். உங்களுக்காக தேவன் யாவையும் செய்து முடிக்க வல்லவராக இருக்கிறார். இந்த காலை வேளையில கூட கர்த்தர் உங்களுக்காக பேசுகிற தீர்க்கமான வார்த்தையை பார்த்து ஜெபிக்க போகிறோம். வேதத்திலே ஒன்று நாளாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். ஐஸ்வர்யமும் கனமும் உம்மாலே வருகிறது, தேவரீர் எல்லாவற்றையும் ஆளுகிறவர், உம்முடைய கரத்திலே சத்துவமும் வல்லமை உண்டு, எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உம்முடைய கரத்தினால் ஆகும். அல்லேலூயா. தேவனாலே எல்லாரையும் மேன்மைப்படுத்த முடியும், அவருடைய கரத்தினாலே முடியும். அல்லேலூயா. தேவன் எல்லாவற்றிலும் மேன்மை உள்ளவர். தேவன் பெரியவர், உன்னதர், பரிசுத்தர். ஆனால் தமது சாயலாய் படைக்கப்பட்ட மனிதர்கள் அவர்களை ஆண்டவர் மேன்மைப்படுத்த சித்தம் வைத்திருக்கிறார், விருப்பம் வைத்திருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருடைய பிரியம். நான் உன்னை ஆசீர்வதிக்க ஆசீர்வதித்து உன்னை பெருக பெருக பண்ணுவேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். பாருங்கள், அவர் கரத்தினாலே எவரையும் மேன்மைப்படுத்த முடியும். ஏழை, பணக்காரன், ஒன்றுமில்லாதவன், ஞானம் இல்லாதவன், புத்தி இல்லாதவன், அறிவில்லாதவன், குறைவுள்ளவன், எல்லாரையும் அவர் மேன்மைப்படுத்த வல்லமை உள்ளவர். முதலாவது பாருங்கள், பாவத்திலிருந்து அவர் விடுவித்து பரிசுத்தப்படுத்தி மேன்மைப்படுத்த வல்லவராய் இருக்கிறார். காரணம், அவர் நமக்காக சிலுவையில ரத்தம் சிந்தி மரித்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து இன்றைக்கும் ஜீவிக்கிறார். அவருடைய ரத்தம் சகல பாவங்களை கழுவி சுத்திகரிக்கும் என்று சொல்லி ஒன்று யோவான் ஒன்று ஒன்பதிலே வாசிக்கிறோம். அப்பொழுது முதலாவது மேன்மை என்ன? பாவத்திலிருந்து விடுதலையாகி பரிசுத்தமாய் வாழ்வது தான். அவருடைய கரத்தினால் அது ஆகும். நீங்கள் ஆண்டவர் நோக்கி கூப்பிட்டு பாருங்கள், என் பாவத்தை மன்னியும், என் குற்றங்களை மன்னியும், என் குறைகளை மன்னியும், என் சாபத்தை மன்னியும் என்று சொல்லி பாருங்கள். அவருடைய திரு ரத்தத்தை விசுவாசித்து பாருங்கள். அது உங்களை கழுவி பரிசுத்தப்படுத்தி மேன்மையான ஒரு வாழ்க்கையை தரும். அல்லேலூயா. அது மாத்திரமல்ல, ஆண்டவர் கரத்தில் நம்மளை ஒப்பு கொடுக்கும் பொழுது வேதம் சொல்லுது, ஒன்று பேதுரு ஒன்று ஆறின்படி ஏற்ற காலத்தில் அவர் உங்களை உயர்த்தும்படிக்கு உங்களை பலத்த கரத்துக்குள் அடங்கியிருங்கள் என்று சொன்னபடி அவர் கரத்தில் நம்ம அடங்கி இருக்கும் பொழுது அவராலே நம்மை மேன்மைப்படுத்த முடியும். பாருங்கள், தாவீது சிறு வயதில் அவன் வனாந்திரத்தில் இருந்தவன். ஆனால் கர்த்தர் கரத்தில் ஒப்பு கொடுக்கப்பட்டவன், கர்த்தரை நம்பி இருக்கிறவன், கர்த்தரை சார்ந்திருக்கிறவன், கர்த்தரை பாடி ஆராதித்து மேன்மை படுத்துகிறவன். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கை சுற்றிலும் வனாந்தரம் இருக்கலாம், ஆனால் நமக்கு நடுவிலே கர்த்தர் இருக்க வேண்டும். அல்லேலூயா.
தாவீதை பாருங்கள், கர்த்தரின் மேய்ப்பராய் இருக்கிறார் என்று தைரியமாய் அவன் சொல்லுகிறான். இன்றைக்கு நீங்களும் நானும் கர்த்தரை மேய்ப்பராய் கொள்ள வேண்டும். அவருடைய சத்தத்துக்கு செவி கொடுத்து கீழ்ப்படிந்து வாழ வேண்டும். அவருடைய சித்தத்தை செய்கிறவர்களாய் மாற வேண்டும். அப்பொழுது கர்த்தர் பாருங்கள், தாவீதை வனாந்தரத்திலிருந்து சிங்காசனத்திலே ராஜாவாய் மேன்மைப்படுத்தினார். அவனுக்கு விரோதமான எல்லா சத்துருக்களையும் முறித்து போட்டு அவனை பலப்படுத்தி ஆசீர்வதித்தார். கவலைப்படாதிருங்கள், ஆண்டவர் உங்களையும் எல்லா சூழலிலிருந்தும் விடுவித்து பலப்படுத்துவார். ஒரு ஞானமும் கல்வி அறிவு வேண்டும் இதுவும் இல்லாத ஆண்டவரோடு இருந்த சீடர்களை பாருங்கள், கர்த்தர் வல்லமுள்ளவர்களாய் மாற்றினார். மீன் பிடித்து கொண்டிருந்தவர்கள், ஒரு படிப்பறிவு இல்லாதவர்கள், ஒரு மேன்மை இல்லாதவர்கள், ஒரு பலமும் இல்லாதவர்கள், ஆனால் இயேசுவோடு இருந்தவர்கள், பரிசுத்த ஆவி பெற்றவர்கள். இன்றைக்கும் உங்களை கர்த்தர் அப்படி வல்லமையாய் பயன்படுத்த, பலப்படுத்த, மேன்மைப்படுத்த உண்மையுள்ளவராயிருக்கிறார். அவருடைய கரத்தில் ஒப்பு கொடுங்கள், பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளுங்கள். இயேசுவோடு கூட வார்த்தையோடு இணைந்திருங்கள். கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்தி பலப்படுத்தி உங்களை வல்லமையா பிரகாசிக்க பண்ணுவார். ஜெபிப்போமா? பரலோக பிதாவே, இந்த காலை வேளையில ஜெபிக்கிற ஒவ்வொரு குடும்பத்தையும் அவருடைய பிள்ளைகளையும் கணவன் மனைவியும் ஆண்டவரை ஒப்புக்கொடு ஜெபிக்கிறோம். ஆண்டவரை செய்கிற வேலைகள், அவருடைய செய்கிற ஊழியங்கள், அவருடைய குடும்ப வாழ்க்கை, அவருடைய பிள்ளைகளின் காரியம் சகலத்தையும் உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உம்மால் ஆகும், உம்முடைய கரத்தினால் ஆகும் என்று விசுவாசித்து ஜெபிக்கிறோம். இப்பொழுது பாவத்தினாலும் சாபத்தினாலும் விட முடியாத கெட்ட பழக்க வழக்கத்தினாலும் உம்மை விட்டு தூரமாயிருக்கிற பின்மாறி போன வாழ்க்கையிலும் உள்ளவர்களை, கீழே விழுந்து கிடக்கிறவர்களை, உடைந்து கிடக்கிறவர்களை, சோர்ந்து கிடக்கிறவர்களை, உம்மை விட்டு தூரமாயிருக்கிறவர்களை திரும்பவும் பாவத்தை விட்டு வெளியே வர அறிக்கை செய்து மனம் திரும்ப கர்த்தர் கிருபை செய்து அவர்களை பரிசுத்த இரத்தத்தால கழுவி பரிசுத்தப்படுத்தி மேன்மைப்படுத்தும்படி ஜெபிக்கிறேன். இருக்கிற எல்லா பலவீனங்களும் வியாதிகளும் சோர்வுகளையும் அகற்றி போட்டு பலப்படுத்தும்படி உம்முடைய கரத்தை அவர்கள் மேல் வைப்பீராக என்று ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் தாவீதை உயர்த்தினது போல வனாந்தரமான வாழ்க்கையில் இருக்கிற ஒவ்வொருவரும் உம்மை நம்பி உம்மையே நல்மேய்ப்பராய் கொண்டு உம்மையே சார்ந்து உம்மையே ஆராதித்து மகிமைப்படுத்துவர்களாய் மாற்றி அவர்கள் ஸ்தானத்தை உயர்த்தி மேன்மைப்படுத்தும்படி ஜெபிக்கிறோம்ப்பா. உமக்காக ஊழியம் செய்வதற்கு ஆண்டவரே ஒவ்வொருவரும் இப்பொழுது உம்முடைய ஆவியின் அபிஷேகத்தில நிரப்புவீராக. ஒருவேளை ஆண்டவரே ஒன்றும் இல்லை, ஞானம் இல்லை, புத்தி இல்லை, அறிவில்லை என்று சொல்லுகிறவர்களுக்கு உம்முடைய ஞானத்தை, அறிவை, புத்தியை கொடுத்து மேன்மைப்படுத்தி உம்முடைய ஊழியத்திலே வல்லமையாய் பயன்படுத்த அபிஷேகத்தை கொடுத்து நடத்தும்படி ஜெபிக்கிறேன். நீர் அப்படி செய்வதற்காக நன்றி. எவரை மேன்மைப்படுத்த உம்முடைய கரத்தில் நாங்கள் அடங்கி இருக்க தாழ்த்தி இருக்க ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. நிச்சயமாகவே ஆசீர்வதிப்பார்.